ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவு முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த கப் அளவுக்கு எந்த மெஷர்மெண்ட்டோ அதே இதில் எல்லாத்தையும் எடுங்க, ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு, இந்த கப் அளவில் நான் வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து அதை வந்து இட்லி சட்டியில் வந்து இருபது நிமிஷம் வேக வச்சு, கண்டிப்பாக இருபது நிமிஷம் வேகணும். அப்போ தான் அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் மாவு இருக்கும், கோதுமை மாவோட தன்மை, ஓகேங்களா? அதை எடுத்து அதை மிக்ஸி ஜாரில் போட்டு, நீங்கள் இந்த மாதிரி கையிலையும் நுனி இது பண்ணிக்கலாம், இல்லை மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிருங்க. அப்புறம் க இது பொட்டுக்கடல மாவு கண்டிப்பாக கால் கப்புக்கு க குறைவாகவே எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து முறுக்கு வந்து உடையாமல் வரும். ஏன்னா இது கோதுமை மாவு முறுக்கே வந்து சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு உப்பு, மிளகாத்தூள், இன்னும் நீங்கள் வந்து சீரகம், ஓமம்லாம் போடுவீங்கன்னா போட்டுக்கோங்க, சரிங்களா? போட்டு நல்லா முறுக்கு மாவு ப பதத்துக்கு பிணைஞ்சி இந்த மாதிரி முறுக்கு அச்சில் போட்டு அதை வந்து இந்த மாதிரி நான் ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அதில் புழிஞ்சு நான் அதில் போடுறேன், ஓகேங்களா? எண்ணெய் கொஞ்சம் காய வச்சு அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு போட்டிங்கன்னா உதிர்ந்து வரும். நான் என்ன சொதப்பல் பண்ணிட்டேன்னா, கொஞ்சம் பொட்டுக்கடல மாவு கூட அரைச்சிட்டேன். அதை வந்து சரி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு நினச்சி, கிறிஸ்பு தானே கொடுக்கும் அப்படின்னு நினச்சி போட்டுட்டேங்க. பட் ஆனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் பொட்டுக்கடல மாவு கம்மியாகவே சேருங்க. ஏன்னா கோதுமை மாவு முறுக்கே சாஃப்டாக தான் இருக்குது. இது முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு இந்த முறுக்கு ஒத்து வராது. நான் ஜென்யூன் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக சூட் ஆகும். குழந்தைங்கலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய்.